தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துடைய பிறப்பினாலை முன்னிட்டு இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய இரண்டாவது செய்தி என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவை உலக இரட்சகராக தேவன் அனுப்பினார் என்ற செய்தியை மக்களுக்கு பறைசாற்றுவது தான் கிறிஸ்தவங்களுடைய உண்மையான கிறிஸ்மஸ் ஆகும். 1 யோவான் 4:14 பிதாவானவர் தம்முடைய குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார் என்று நாங்கள் கண்டு சாட்சியிடுகிறோம் என்று அங்கே அப்போஸ்தலர்கள் சொன்னாங்க. அந்த காலத்திலே கரெக்டாக தான் போதிச்சிருக்காங்க. இன்றைக்கி உள்ளே வந்தால் அதை மாற்றி அமைச்சு இவன் புத்திக்கு தக்கபடி அதை கூட்டி குறைச்சி பேசுகிறான். அன்றைக்கி உள்ளவங்களை அப்படியே நீங்கள் பின்பற்றினீங்கன்னா சரியான காஸ்பல், சரியான ஒரு சுவிசேஷத்தை, நற்செய்தியை, புல் காஸ்பலை, பூரண சத்தியத்தை சரியாக சொல்ல வேண்டியது மாதிரி ஆயிரும். என்ன சொன்னாங்கன்னா, பிதாவானவர் தம்முடைய குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார் என்று நாங்கள் கண்டு சாட்சியிடுகிறோம். உலக இரட்சகராக, இஸ்ரவேலின் இரட்சகர் மாத்திரம் அல்ல, யூதர்களுக்கு மாத்திரமல்ல, உலக இரட்சகர், உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் இரட்சகராக அனுப்பினார் என்ற அந்த செய்தி தான் கிறிஸ்மஸ் செய்தி உலகம் முழுவதுக்கும். ஏன்னா அப்போஸ்தலர் 4:12 அப்போஸ்தலர் சொன்னாங்க, அவரால் என்று வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை, நாம் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழோங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறு எந்த நாமமும் ரட்சிக்கப்படுவதற்கு வேறு எந்த நாமமும் அருளப்படலை, கொடுக்கப்படலைன்னு தெளிவாக போட்டிருக்காங்க. ஏன்னா அவருடைய நாமம் பேரே, இயேசுவின் நாமம் பேரே பாவத்தை போக்கி ரட்சிக்கிறவர் என்று தானே அர்த்தம். மத்தேயு 1:21 பாவ பரிகாரி இயேசு என்பதற்கு பாவத்தை போக்கி ரட்சிக்கிறவர். அது தமிழில் குரு என்று இங்கே சொல்கிறாங்க. தமிழ் சித்தர்கள் முழுவதும் ஆடு பாம்பே, குருவை போற்றி ஆடி பாம்பே, வணங்குவாய் ஜெகஜோதி, அந்த ஒரே குரு, குருவானவர், இப்படி குருவை பற்றி நிறையா பாடியிருக்காங்க. சித்தர்கள் வந்து குருவை பற்றி பாடியிருக்காங்க. ஊன்னா பாவம்னு அர்த்தம், ரூன்னா அழிக்கிறவர்னு அர்த்தம். குரு என்றால் பாவத்தை அழிக்கிறவர், போக்கிறவர், அந்த அர்த்தம் தான் குரு என்ற தமிழ் அர்த்தம்.
மத்தேயு 23:10 இயேசு சொல்லும்போது, நீங்கள் குருக்கள் என்று அழைக்கப்படாதீர்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாக இருக்கார். நல்லா தெளிவாக சொல்கிறார். கிறிஸ்து ஒருவர் தான் உங்களுக்கு குருவாக இருக்கார். அவர் குருவாக ஏற்றுக்கொண்டவங்கெல்லாம் எத்தனை பேரோ அத்தனை பேரும் சீசர்கள். அந்த சீசர்களுக்கு தான் அந்தியோகியா பட்டணத்தில் அப்போஸ்தலர் 11:26 படி கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் முத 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 அங்கே வந்தது. கிறிஸ்தவன் என்பது மதம் அல்ல. மதத்தை ஸ்தாபிக்க இயேசு வரவில்லை. எத்தனை ஜாதி, எத்தனை கோத்திரம், எத்தனை பாஷைகள் இருந்தாலும் இயேசுவை குருவாக ஏற்றுக்கொண்ட அந்த சீடர்களுக்கு தான் கிறிஸ்தவங்கன்னு பேர் வந்தது. கிறிஸ்தவங்கன்னா கிறிஸ்துவனுடையவர்கள். கிறிஸ்து என்றால் அபிஷேகம் என்று அர்த்தம். பழைய ஏற்பாட்டில் அது மெசியா என்று அழைச்சாங்க. பிரஜாபதின்னு சொல்லி ரிக்கு வேதத்தில் அதை அழைச்சாங்க. ஈசா நபின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் இயேசுவை அழைக்கிறாங்க. தமிழ் புலவர்களை குருன்னு சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கு. இப்படி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அந்த அது வந்து மெய்ப்பொருள் காண்பதுதான் அறிவுன்னு வள்ளுவர் சொன்ன கூற்றின்படி ஒரே அர்த்தம் உள்ளது தான் அந்த இயேசு என்ற அவதாரம், அந்த குரு என்ற அர்த்தம். உலக இரட்சகராக அனுப்பிட்டார். அவரால் என்று வேற எந்த மனுஷனாலையும் ரட்சிப்பு கிடையாது. ஏன்னா பலியாக வந்தார், தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதாக 1 யோவான் 1:7 போட்டிருக்கு. நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறலா இருப்போம். சில ஆளுங்க சொல்கிறாங்க, பாவிகளை ரட்சிக்கத்தானே இயேசு வந்திருக்காரு, நாங்கள்லாம் பாவி கிடையாது. பாவி கிடையாதுன்னு சொல்கிறதே பெரிய பாவி. பாவம் இல்லாத மனுஷனே இல்லையே. ஆதாம் பாவம் செய்தான்னா அந்த ஜெனரேஷனில் உள்ளவன் முழுவதும் பாவி தான். உங்கள் அப்பா கடங்காரன்னா பிள்ளைகளும் கடங்காரன், அப்பா கோடீஸ்வரன்னா பிள்ளைகளும் கோடீஸ்வரன். ரோமர் 5:19 ஒரே மனுஷனால எல்லாருக்கும் பாவம் வந்தது போல ஒருவருடைய கீழ்ப்படிதனாலே எல்லாரும் நீதிமான்களாக்கப்படுவாங்கன்னு அங்கே ஒரு அருமையான கருத்தை பவுல் அடியார் சொல்லியிருக்கான். ஆகவே தேவ பிள்ளைகளே, கிறிஸ்தவர்களே, இயேசு உலக இரட்சகராக அனுப்பப்பட்டார். உலக மக்களுக்கெல்லாம் அவர் பலியாக அனுப்பப்பட்டார். அவரால் என்று வேறு எந்த மனுஷனால் யாராலையும் பாவ மன்னிப்பு கிடையாது. நீங்கள் மனிதர்களாக எத்தனையோ பேர் தன்னை சாமியாக சொல்லி ஏமாத்துறாங்க, பாவ பரிகாரம் செய்கிறேன்னு பணத்தை வாங்கிக்கிட்டு வஞ்சிக்கிறாங்க. எத்தனையோ குறி கேட்க வந்த பெண்களை பாலியல் பண்ணி மோசம் பண்ணுறாங்க. எத்தனையோ மந்திரம் செய்து பூஜை செய்து மக்களை கெடுக்கிறாங்க, அழிக்கிறாங்க, கொல்றாங்க, நரபலி இடுறாங்க. இவைகள் முழுவதும் சாத்தானுடைய தந்திரங்கள், சாத்தானுடைய வஞ்சனைகளே தவிர தேவனுடைய காரியம் அல்ல. தேவனுடைய காரியம் இயேசுவை எல்லாருக்காக பலியாக அனுப்பினார், எல்லா மக்களுக்காக. இந்த கிறிஸ்துமஸில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு வசனம் உங்களுக்கெல்லாம் தெரியும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16. இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் உலக மக்களுக்காக. அதில் 17ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தை ஆக்கினிக்குள்ளாக தீர்க்காமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்னு இருக்கு. தண்டனை கொடுக்கத்தான். ஏன்னா எல்லாரும் பாவிகள் ஆகிட்டாங்கன்னா பாவத்துக்கு தண்டனை மரணம்தான். பாவத்தின் சம்பளம் மரணம். அதாவது சிஷ்ட பரிபாலனம், துஷ்ட நிகிரகம் என்று கீதையில் சொல்லியிருக்கு. கடவுளுடைய அவதாரம் அவருடைய சீடர்களை காப்பாற்றி துஷ்டர்களை அழிப்பது, இதுதான் அவதாரம் எடுக்கிறதுக்கு காரணம். இதில் இயேசு கிறிஸ்துவுடைய அங்கே கிறிஸ்டியன் சொல்லியிருக்கு, இங்கே கிறிஸ்துன்னு சொல்லி அதை மருவி இருக்குது. இவருடைய அவதாரம் எப்படி வருதுன்னா, கொடூரமான குணங்களை, கொடூரங்களை அழிக்க, நல்ல சீடர்களை உருவாக்க. இப்படி நம்ம அந்த ஞான அர்த்தமாக எடுத்துக்கலாம். துஷ்டர்களை அழிப்பேன் அப்படின்னா, துஷ்ட நிகிரகம் அப்படின்னா, பாவிகளை அழிக்க அப்படின்னா ஒருத்தனும் உலகத்தில் உயிரோடு இருக்க முடியாது. எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று ரோமர் 3:10 இருக்குது. அப்போ எல்லாரும் அந்த சட்டப்படி அழிக்கப்படணும். அப்படி அழிச்சிட்டா கடவுள் வந்து என்ன புண்ணியம், என்ன பிரயோஜனம்? அதனால் அந்த மரணத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு மக்களை விடுதலை செய்யும்படி தன்னையே பலியாக, ஒரே பலியினால் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டு மக்களை சீடர்களாக்கி ரட்சிக்கத்தான் கடவுளுடைய அவதாரம். இது ரொம்ப அருமையாக இருக்கு இல்லையா? இதுதான் உண்மை. ஒரு நீதி தவறாத நீதிபதி ஒருவர் இருந்தார்.
அவருடைய மகன் ஒரு திருடனா கையும் களவுமாக பிடிக்கப்பட்டான். மக்களெல்லாம் பிடிச்சிட்டு போய் நீதி தவறாத நீதிபதி கரெக்டாக தான் நீதி சொல்லுவார், மகன் சொல்லி பல்ட்டி அடிக்க மாட்டார். சிலர் சொன்னாங்க, இல்லை மகன்னு சொல்லும்போது அது ஏதாவது சட்டையில் ஓட்டையை வச்சு எங்கிட்டாவது சொல்லி விடுதலை பண்ணிடுவாருன்னு ஒரு சில மக்கள் சொன்னாங்க. மகன் என்ன நினச்சான்னா, அப்பா மகன் மேலே உள்ள பாசம் மகனுக்கு நல்லா தெரியும். வீட்டில் அவ்வளோ செல்லமாக வளர்ப்பார், அவ்வளோ பாசமாக இருப்பார், நெஞ்சிலேயே தூங்க வைப்பார். அப்பா மகன் பாசம் சொல்லவா வேணும், அது மகனுக்கு நல்லா தெரியும். இவர் என்னடா நமக்கு தண்டனை கொடுக்க போகிறாருன்னு அசால்ட்டாக வந்தான். நீதி தவறாத அந்த நீதிபதி எல்லாரும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க தீர்ப்பு என்ன கொடுக்குறாருன்னு. அந்த தேசத்தின் வழக்கத்தின்படி 100 சவுக்கடி கொடுக்கணும் கையங்களமாக திருடன் பிடிச்சிக்கிட்டா. அந்த சட்ட ரீதியில் கரெக்டாக அந்த நீதிபதி இதை செய்த மகனுக்கு, செய்த நபருக்கு 100 சவுக்கடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு அறிவிச்சிடுவார். மக்கள் முழுவதும் கை தட்டுறான், இவெல்லாம் நீதிபதி, இவன்லாம் நீதிபதி, இவன்லாம் நீதிபதி, இவன் தான் நீதிபதி, எல்லாம் கையை தட்டுறாங்க. ஆனால் மகன் என்ன நீதிபதி, பெத்த தகப்பன் மகனை சவுக்கடி கொடுக்குறதா நீதிபதி? இதான அன்பு, இதான் பாசமா? நீதி கரெக்டாக கொடுத்துட்டாரு, ஆனால் அப்பாண்டு முறையில் அந்த அன்பின் தகப்பன் சொல்கிறத தவறிட்டார் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். மகனை கட்டி வச்சு அடிக்கிற நேரத்தில் நீதிபதி தன்னுடைய கவனை கலட்டி தனியாக வச்சுட்டு மகனை அடிக்கிறத தடுத்து, அப்பான்னு முறையில் நான் இப்போ இந்த அடி வாங்குகிறேன், நீதிபதின்னு முறையில் தீர்ப்பு கொடுத்தேன், இப்போ அப்பான்னு முறையில் அவன் அடிக்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அந்த தண்டனையை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி மகனை ஒதுக்கி தள்ளி விட்டு அந்த இடத்துல நீதிபதி நின்று என்னை அடிங்கன்னு சொல்லி அந்த தண்டனையை நீதிபதி ஏற்றுக்கிறார், தகப்பன் ஏற்றுக்கிறார். அந்த 100 சவுக்கடியை அடிக்கிறாங்க, தகப்பன் ஏற்றுக்கிறாரு, அடி விழுகுது, ரத்தம் சிந்துது, காய விழுகுது, தடம் விழுகுது. எல்லா மக்களும் என்னடா ஆச்சரியமாக இருக்குது, நீதி தவறாத நீதிபதியே அடி வாங்குறாரு, எவ்வளவு அன்பானவர் தகப்பன், அப்பா மேலே மகன் மேலே எவ்வளோ பாசம் உள்ளவர். அந்த மகன் அதை பார்த்து, ஐயோ தகப்பனே, என் குற்றத்துக்கு நீங்கள் அடி வாங்கணுமா? ஒரு குற்றமே செய்யாத நீங்கள் பலியாகணுமா? நீங்கள் அடிக்கப்படணுமா? நீங்கள் ரத்தம் சிந்தணுமான்னு துடியாக துடிச்சான். இது ஒரு உதாரணம் உள்ள ஒரு சம்பவத்தை தான் இப்போ நான் சொன்னேன் விளங்குவதற்கு. இதே போல தான் நீதி வலுவாத அந்த இறைவன் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லிவிட்டார். பாவத்துக்கு பரிகாரி இரத்தத்துக்கு இரத்தம்தான். ஆகவே அந்த தீர்ப்பு வழங்கின அந்த இறைவனே தன்னுடைய வார்த்தையை தன்னோடு இருந்த அந்த மெஸ்ஸியாவை, அந்த வார்த்தையானவரை மாம்சத்திலே வர வைத்து மனிதர்களுக்கு உண்டான எல்லா பாவத்தையும் சாபத்தையும் மரணத்தையும் முற்றிலும் அவர் மேலே வச்சு எல்லாரும் சாகிறத விட ஒரு மனிதன் சாவது நல்லது என்ற அடிப்படையில் தேவன் தம்முடைய குமாரனை தண்டனை கொடுக்க அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் என்ற செய்தி தான் கிறிஸ்மஸ் செய்தி. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டின்னு சொல்லி யோவான் 1:29 சொன்னது அந்த அர்த்தம்தான். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக அவரையே தன்னை நியமித்தார். அவரையே தேவன் நம்ம மக்களுக்கு நமக்காக நியமித்தார். இதுதான் கிறிஸ்மஸ் செய்தி, இதுதான் கிறிஸ்மஸ் மகிழ்ச்சி, இதுதான் மக்களுக்கு புகழ்ச்சி. ஆகவே தேவன் இவ்வளவாய் உலகத்தில் இயேசுவை அனுப்பி அன்பு கூர்ந்தார், உலக இரட்சகராக அவர் அனுப்பினார் என்ற அந்த செய்தி தான். புறஜாதிகளும் அன்னைக்குள்ள புறஜாதிகளும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. யோவான் 4:42 சமாரியா ஸ்திரீ சமாரியர்களை பற்றி இயேசுவை பற்றி சொல்கிறா. அவங்க சொல்கிறாங்க, சிறியே உன் சொல்லி நிமித்தம் அல்ல, நாங்கள் அவர் உபதேசத்தை நேரடியாகவே நாங்கள் கேட்டோம், மெய்யாகவே வருகிறவராகிய உலக இரட்சகர் இவர் தான், நாங்கள் அதை பார்த்துட்டோம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு கட்டுக்கதையோ ஒரு மதத்துக்கு ஸ்தாபகரோ அல்லது எவனோ ஒரு புராண புழுகோ சொல்கிறதல்ல. கிமு கிபி உலகம் சரித்திரம் ரெண்டாக பிரிஞ்ச வரலாறு. இதை யாருமே மறுதளிக்க, மறுக்க, மறைக்க முடியாது. ஆகவே அன்பான மக்களே, கிறிஸ்தவர்களே, இந்த செய்திகளை உள்வாங்கி இயேசு தேவனாலே உலகத்துக்கு பிதாவாகிய தேவனாலே அனுப்பப்பட்டு இவ்வளவாய் இந்த உலகத்தில் அவர் அன்பு கூர்ந்தார் என்ற அந்த செய்தி எவ்வளவாயின்னு சொல்லும்போது அன்பின் நீளமும் அகலமும் யார் அறிய முடியும்? அறிய முடியும். அறிய வல்லவர்களாக நீங்கள் இருங்கன்னு பவுல் அப்போஸ்தலன் எபேசு சபைக்கு எழுதுகிறான். ஆகவே நாமளும் அந்த அன்பை அறிந்து கொள்வோம். அன்பே பெரிது. நீ எவ்வளோ பட்டாசு வெடித்தாலும், எவ்வளோ ஸ்டார் கட்டினாலும், எவ்வளோ லைட்டு தோரணங்கள் போட்டாலும், பிறப்பு குடில் அடேங்கப்பா 2000 3000 செலவு பண்ணி குடில் அமைக்கிறான்.
அந்த குடியில் வருஷம் வருஷம் மறைச்சி போட்டுக்கிட்டே இருப்பான் போலுக்கு. அந்த பணத்தை எடுத்து அதை வாங்குறதை விட உன் பக்கத்து வீட்டில், ஏற்ற வீட்டில், எங்கிட்ட உள்ள சட்டை இல்லாமல் எத்தனையோ பேர் திரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சின்ன பிள்ளைங்க சட்டை இல்லை, உன்னால் முடிஞ்சதை ஒரு 10 பிள்ளைகளுக்கு கொடு, ஒரு 20 பிள்ளைகளுக்கு கொடு, ஒரு 100 பிள்ளைகளுக்கு கொடு கொடு. இயேசு பிறந்திருக்கார், கந்த துணியோ கர்த்தருக்குன்னு பாட்டு பாடி அப்படியே எங்கள் அப்பா 20,000க்கு நீ ஜிகு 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 ஜிகுன்னு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு உன் மினுக்கு உன் ஆடம்பரம் காட்டுறதுக்கு கோயில், அதுக்கு ஒரு போதகர், அதுக்கு ஒரு ஆராதனை, அதுக்கு ஒரு பண்டிகை, நானே கருத்தவன். ஆகவே இது அல்ல, இந்த ரகசியங்களை புறஜாதிகளுக்கு சொல்வது தான். சொல்வதோடு கூட அன்பாக அந்த அன்பை அடையாளமாக நம்மளால் இயன்ற துணிமணிகளை கொடுப்போம், உணவு கொடுப்போம். ஏழை எளியவங்களுக்கு முடிஞ்ச அளவில் அன்பாக பேசி அரவணைப்போம். தீண்டத்தகாதவளாக புறஜாதிகளாக அற்பமாக கேவலமாக இந்துக்கள்னு சொல்லி புறஜாதிகள்னு சொல்லி அசிங்கமாக அருவருப்பாக ஒதுக்கி விடாமல் நம்மை போல தேவகுமாரனே நம்மை போல வந்தது மாதிரி நாமளும் அவர்களைப் போல அவர்களில் ஒருவனாக, அந்த சகோதரர்களில் நாம் ஒரு சகோதரர்களாக பாவித்து அன்பு பாராட்டி அன்பாக நடப்போம். இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் மத்தேயு 5, 6, 7 இந்த 3 அதிகாரங்களில் தன்னுடைய செய்திகளை சொன்னார் இல்லையா? அதை கடைப்பிடிச்சாலே போதும். கிறிஸ்தவ நீ தெரு தெருவாக போய் அறிவிக்கணும்னு இல்லை, அவசியம் இல்லை. அந்த 3 அதிகாரங்களில் உபதேசங்களை நீ புரிஞ்சு அறிஞ்சு நீ நடந்தாலே ஏதோ வருஷத்துக்கு ஒரு முறை ஸ்டார் கட்டி தொங்க விட்டு பண்டிகை கொண்டாடுறது இல்லை. நீ அதை கடைப்பிடிச்சாலே உன் வாழ்நாளில் எல்லா அந்த தெருவை உன்னைய மெச்சுவாங்க, பாராட்டுவாங்க, உன் நல்ல கிறிஸ்தவங்களாக உன்னைய நினைப்பாங்க. இந்த நல்ல செய்தியோடு நல்ல சாட்சியோடு நீங்கள் வாழ்வது தான் கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுக்கு சமம். இந்த காரியங்களை நம்ம உள்வாங்கி நடப்போமாக. கர்த்தர் நம்மை வரும் நாட்களில் அந்த மாதிரி அன்பின் செய்தியை தேவன் உலக இரட்சகராக இயேசுவை அனுப்பினார் என்ற அந்த செய்தியை அறிவிக்க கிருபை செய்வாராக. நன்றி, வணக்கம்.